4 நாளாக அவுட் ஸ்டேஷன் போயிட்டு வந்திருக்காங்களா, வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி லஞ்ச் செய்வோமேன்னு சொல்லிட்டு என்ன செய்யலாம்னு சொல்லி கேட்டோம்னா, ஏதாவது ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொன்னாங்க. சரி அப்போ நான் சாம்பார் உருளைக்கிழங்கு பொரியலும் வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம், இல்லை இல்லை சாம்பார்லாம் வச்சு ஹெவியாலாம் வைக்க வேண்டாம், குழம்புலாம் ஏதாவது சிம்பிளாக ஒன் பாட் ரைஸாக வச்சுருந்தாங்க. சரி ஓகே அப்போ துவரம் பருப்பு சாதம் அப்படின்னம்னா, இல்லை இல்லை நீ தேங்காய் சாதம் பண்ணிடுறேன்னாங்க. இதுக்கு முதலே அதை சொல்லலாம்ல. இதில் மீறி நம்ம ஏதாவது ஒன்று கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே சொல்லிடுவாங்க. அந்த parithapangal வீடியோ காட்டிடுறது. காட்டிட்டு பார்த்தியா அந்த வீடியோவில் உள்ள மாதிரி தான் நீ வந்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போதே வந்துட்டு லஞ்ச் என்ன டின்னர் என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்க, நீயே ஏதாவது யோசிச்சு நீயே பண்ணிட வேண்டியதானே, எதுக்கு என்கிட்ட கேட்குறேங்கிறது. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு ஆப்ஷன் வேறு வச்சுருப்பாங்க. எத்தனை பேர் இதெல்லாம் ரியலைஸ் பண்ணியிருக்கேங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும்னு சொல்லி நம்ம கேட்குறோம். அப்படியே வந்துட்டு இந்த தேங்காய் சாதம் ரெசிபி வந்து நம்ம சேனலை ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்கள். சைடிஷாக வந்துட்டு மீல் மேக்கர் கிரேவி, அப்புறம் வந்துட்டு அந்த கூழ் வத்தல் வச்சுருந்தேன். 1 இயர் ஆக போது வெற்றிகரமாக முடியவும் செஞ்சிருச்சு. இதோடைய ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குது.